எடப்பாடியை மிரட்டுவதும் BJP, எடப்பாடியை வைத்திருப்பதும் BJP, அதே சமயத்துல இந்த நான்கு பேரையும் வெளியில இருக்க ஒன்னா சேர்க்க சொல்றதும் BJP. அப்ப எதற்கெடுத்தாலும் BJP BJP சொன்னா Sengottaiyan நாளைய ஓபிஎஸ்ஆ அல்லது ஏக்நாத் ஷிண்டேவான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அச்சம், அதாவது சர்வைவல், பிழைப்புக்கான அச்சத்தை பாஜக உருவாக்குகிறது. அம்மையார் Sasikala மேல மீண்டும் ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க.
ஆமா
அதெல்லாம் எதேச்சையா நடக்கிறது இல்லைங்க.
ஆமா
எந்த ஆயுதத்தின் எந்த ஒரு நகர்வும் எத்தனை நாள் இல்லாத ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏற்பட்ட கேஸ் அது.
ம் ம் ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, கட்சி என் வசம் இருக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவா இருக்கிறார். எனது இப்போதைய நோக்கம் ஆட்சி அல்ல கட்சி தாங்கிறது தெளிவா இருக்கிறார். அந்த விஷயத்தில் எடப்பாடி வெற்றி பெற்றதாக ஒரு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது உண்மைதான். இப்போது எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? அதை பாஜகவிடம் அடகு வைத்திருக்கிறார். அதே மாதிரி நாம் எல்லாம் சேர்ந்து முழு வலுவோடு சேர்ந்து கொண்டு போய் அவர் கையில கொடுப்போம் அப்படிங்கிறது இவர்களுடைய இது. அதாவது ஒன்றுபட்ட அதிமுக எங்கள் இலக்குன்னு சொன்னாலும் நீங்கள் யாருடைய வசம் இருந்து அதை செய்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி இது எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
ம் ம்
அதாவது இவர்கள் சுயமாக ஆடுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை.
ம்.
அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் எஸ் பி வேலுமணி, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் சி வி சண்முகம், நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். சசி அவரை பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலையே அவர் இல்லை.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நான் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றுக்கே நம்ம பேசிய விஷயம்தான், ஆனா மறுபடியும் இன்னைக்கு வந்து அது இந்த அளவுக்கு மறுநாளே வெடிக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அதிரடியாக EPS அவர்கள் Sengottaiyan ஐ மாவட்ட செயலாளர் பொறுப்பு, மிக முக்கியமான பொறுப்புகளிலிருந்து அதிரடியாக நீக்கி உள்ளார். இப்ப பிரஸ் மீட்ல மறுபடியும் உட்கார்ந்திருக்கிறார். யார் என்றால் Sengottaiyan அவர்கள். அவர் என்ன சொல்றாருனாக்க, இது ஜனநாயக பூர்வமான வழிமுறை அல்ல, விளக்கம் கூட கேட்காமல் என்னை நீக்கி விட்டார் என்று அதிரடியாக பிரஸ் மீட்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக பூர்வமான நடைமுறையெல்லாம் நீங்க எடப்பாடி அவர்களிடம் கேட்கலாமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. எடப்பாடி அந்த பொறுப்புக்கு, பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு அல்லது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படிங்கிற பொறுப்புக்கு ஜனநாயக பூர்வமான நடைமுறையில் வந்தாரா?
ம்.
அவர் கூவத்தூர் நடந்த ஏலத்துல கட்சியை ஏலம் எடுத்தவர். இன்றைக்கு இத்தனை எம்எல்ஏக்களுக்கும் இவ்வளவு கட்சி உறுப்பினர்களுக்கும் நான் சொந்தக்காரன், நான் பணம் போட்டிருக்கேங்க அப்படின்னு சொல்லி உரிமை, அதாவது பணம் போட்டு வாங்கிய கட்சி, காசு கொடுத்து வாங்கிய பதவிங்க.
ம். ம்.
ம்.
இன்னும் சொல்றதா இருந்தா அந்த இன்னைக்கு வரையிலும் பாஜக என்பது காசு கொடுத்து வலுவாக யாரால் அதை நிர்வகிக்க முடியுங்கிற பேரம் பேசுகிற வலிமை யார் இருக்கிறதோ அவங்க தான் அந்த இடத்துல இருக்க முடியுங்கிற நெருக்கடியில தான் இருக்குது. சோ அதனால அவர் வந்து ஒரு ஜனநாயக பூர்வமான வழிமுறையை அவர் பின்பற்றுவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறதே ஒரு வகையான தவறு அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ம், ம்.
இன்னொன்னு, இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை, அதாவது நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அதுக்கு அடுத்த கட்ட தலைவராக இருக்கும்போது அவருக்கு எதிராக நீங்கள் பொற்கொடி தூக்கினால் அவர் எந்த ஆயுதத்தை எடுப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது, சரிங்களா? ஆனா இப்ப என்னன்னா, நீங்க என்ன அடுத்த கட்டமா அவர் என்ன பண்ணுவாரு, யாரு Sengottaiyan அவர்கள் வந்து அடுத்து இதை கேஸா போடுவாப்ல, என்னை வந்து பொறுப்புகளிலிருந்து தடாலடியாக இரவோடு இரவாக என்னை மாற்றி அமைத்தது என்பது அது வந்து கட்சியோட நாம்ஸ் கிடையாது.
ம்.
நீங்க ஒரு வேலையில இருந்தோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பதவியில இருந்தோ தூக்குவதற்கு நீங்க உரிய காரணங்களை சொல்லி மற்றவர்களுடைய ஒப்புதல் பெற்று எனக்கு அதை அறிவுறுத்தி எல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கேஸுக்கு போவாரு. ஆனா அந்த கேஸ் வந்து இழுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரி.
அது தெரியும், அது எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? அதாவது மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த அரசியல் ஆட்டத்தில் இது எந்த திசைக்கு போகுங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும்.
ம், ம். ம், ம்.
அது இல்ல பிரச்சனை. இப்போ மொத்தமாக சொல்வதாக இருந்தால் கட்சியிலிருந்து பெரிய அளவில் விடுவிக்கப்பட்டு விட்டார் Sengottaiyan அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு மேலேயே மல்லுக்கு நிக்க முடியாது.
ம்.
இப்போ எல்லாரும் சேர்ந்து நின்று கட்சிக்காக போராடுவது அப்படிங்கிறது அது இனிமேல் ஆரம்பிக்கப்பட வேண்டியது. பத்து நாள் நீங்க கெடு கொடுத்தீங்க இல்லையா, பத்து நாள்லாம் கிடையாது, இத்தனை பத்து மணி நேரம் கூட தேவையில்லை, நீங்க வெளியில போங்க அப்படிங்கறதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார்.
ம்.
இப்ப என்ன அப்படின்னா, துரோகத்தின் மேல் துரோகம். நீங்க Sasikala வின் காலே அவர் வாரினார், ஓபிஎஸ்ஸின் காலே வாரினார் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எதற்கும் தயார்.
ம், ம்.
எனக்கு எனக்கு நான் வந்து துறவியா மாறிட்டாங்கங்க. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஓபிஎஸும் சரி, அல்லது டிடிவியும் சரி, அல்லது இன்னைக்கு பதவி பறிக்கப்பட்டிருக்கிற Sengottaiyan அவர்களும் சரி, எல்லோரும் துறவிகளாக மாறிவிட்டார்கள்.
ம், ம். அரசியல் துறவிகளா?
கட்சியின் நன்மைக்கா ஆமா கட்சியின் நன்மைக்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்போ இவர்கள் துறவி ஆக ஆக அவர் மூர்க்கமாக, ரொம்ப இறுக்கமாக, ஈவு இரக்கமற்றவராக, துரோகத்தின் உச்ச அடையாளமாக எடப்பாடி பழனிசாமி மாறி போயிட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்ப இவர்களுக்கு ஏதாவது பெரிய டிமாண்ட் இருக்கா என்ன? கிடையாது. நான் எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாரா இருக்கிறோம்னு ரெண்டு பேர் நிக்கிறாங்க. ஓபிஎஸ் எல்லாம் வந்து பகிரங்கமாவே சொல்லிட்டார், இவரு அது அடுத்த கட்டமாக ரொம்ப நயமா நாசுக்கா எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, எதையும் கேட்க முடியாது அப்படிங்கும்போது நான் என்ன சொல்றேன், ஒரு நாடு ஒருவர் கையில் சிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு கட்சி சிக்கினாலே போதும், ஒரு டிக்டேட்டருங்கிறவன் எப்படி நடந்து கொள்வான் அப்படிங்கிறதுக்கு நிகழ்கால சாட்சியமாக இருக்கிறாப்புல இந்த எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வில் பார்க்க முடியும்.
நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ ஒண்ணு, ஆனா இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல, இவர்கள் யாரால் இயக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது ஓபிஎஸ் இருக்கட்டும், Sasikala இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், Sengottaiyan இருக்கட்டும், இவர்கள் சுயமாக கட்சியை காப்பாற்றுவதற்காக இந்த இந்த வந்து ஒரு போர்க்களத்தில் இந்த ஒரு பகையில் ஈடுபடவில்லை, மாறாக பிஜேபியின் தூண்டுதலால் தான் ஈடுபடாத ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அதற்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எடப்பாடி சரியான சவுக்கடி கொடுக்கிறார் என்று ஒரு பார்வை வைக்கப்படுகிறது இல்லையா? அதை கடந்து போக முடியுமா என்ன?
அதாவது அதிமுகங்கிற கட்சியை கந்தல் கந்தலாக பிரித்ததும் சரி, இன்று தேவைக்காக ஒட்ட வைப்பதும் ஒட்ட முயல்வதும் சரி, அது பாஜகவின் திட்டத்தின் கீழ் தான் நடை நடைபெறுகிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப நீங்க வந்து இன்னைக்கு வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதாவது பாஜகவும் Sengottaiyan அவர்களும் என்ன டீல் பேசியிருக்காங்கிறது நமக்கு தெரியாது.
ம்
ஆனா இதே எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டுவதற்கு இப்ப சமீபத்துல கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பு வரை பல முறை அமித்ஷாவோடும் நிர்மலா சீதாராமனோடும் பேச்சுவார்த்தைக்கு அங்கும் இங்குமாக டெல்லிக்கு அலைந்தவர் தான் இந்த Sengottaiyan.
ம் ம்
அப்போ அதாவது ஒன்றுபட்ட அதிமுக எங்கள் இலக்குன்னு சொன்னாலும் நீங்கள் யாருடைய வசம் இருந்து அதை செய்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி இது எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
ம் ம் ம்
அதாவது இவர்கள் சுயமாக ஆடுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை.
ம் ம் ம்
பாஜகவின் கை நீங்க அதைத்தான் வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் சரி, அல்லது சிபிஎம்ஐ சேர்ந்தவர்களும் சரி சொல்லுவது இதுதான். இதற்கு பின்னாடி பாஜகவின் சதி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுல அதுல வந்து பெரிய உண்மை இருக்குதுன்னு நான் நம்புறேன்.
ம் சரி, ஓகே, புரியுது. நான் இப்ப என்ன கேள்வி கேட்கிறேன்னா, Sengottaiyan இப்பொழுது நாளை என்ன ஆக போகிறார்? ஏக்நாத் ஷிண்டே ஆக போகிறாரா அல்லது மீண்டும் இன்னொரு ஓபிஎஸ் ஆக போகிறார் என்ற கேள்வி பிரதானமாக இருந்துள்ளது. என்னவாக வாய்ப்பு இருக்கிறது?
இப்போ அவர்கள் எல்லோருமே சேர்ந்து கட்சியை மீட்பது, ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்குவது, இதைத்தான் கோஷமா வைக்கிறாங்க.
ம்
ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்கி யாரிடம் ஒப்படைக்க போகிறீர்கள்? ஒன்றாக உயிரோடு உயிர்ப்பித்து அரையும் குறையுமா அரை குறை உயிராக தனித்தனியாக கிடக்கிற அதிமுகவை வைத்து இப்போது எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? அதை பாஜகவிடம் அடகு வைத்திருக்கிறார். அதே மாதிரி நாம் எல்லாம் சேர்ந்து முழு வலுவோடு சேர்ந்து கொண்டு போய் அவர் கையில கொடுப்போம் அப்படிங்கிறது இவர்களுடைய இது. இப்ப என்ன கேள்வின்னா, எப்படியெல்லாம் கொடுப்பதனால் இப்ப ஒருவேளை சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சேர்ந்ததுக்கு பிறகும் தோல்வி, மிகப்பெரிய தோல்வியை இந்த கூட்டணி சந்திக்கிறது.
ம்
அப்ப அந்த தோல்வி யார் தலையில் கட்டப்படும்? எடப்பாடி பழனிசாமி தலையில் தான் கட்டப்படும். ஏன்னா இத்தனை நாட்கள் நாமெல்லாம் ஒன்றிணைவதற்காக நாங்கள் போராடினோம், நீங்கள் தான் எங்களை தள்ளி நிறுத்தினீர்கள். அது மட்டும் இல்லாம நேற்று அவர் பேசிய அந்த இதற்கு கூட இருக்கு இல்லையா, மனம் திறந்து பேசுகிறேன்னு சொன்னதுல கூட என்ன சொன்னாரு, நாங்கள் ஆறு பேர் சேர்ந்து அவரை போய் நத்தம் விஸ்வநாதன் எல்லாரும் போய் சந்திச்சோம், எவ்வளவு மன்றாடணும், ஆனாலும் அவருக்கு அவர் கேட்கிற மாதிரி இல்ல அப்படின்னு ஒரு ரகசியத்தை உடைத்திருக்கிறார். இப்ப இன்னைக்கு ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு என்னென்னலாமோ சொல்லுவாங்க. அவர் மட்டும்தான் சொல்லணும்னு இல்ல, எல்லாரும் சொல்லுவாங்க. சோ நாங்க இவ்வளவு முயற்சி செஞ்சும் நீங்கள் இறங்கி வரவில்லை, அதுக்கு இடையில தொண்டர்கள் சிதறி விட்டார்கள் நமக்கிட்ட இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மையினால், அதனால இப்ப நடந்திருக்கிற தோல்விக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு மொத்தமா கொண்டு போய் எடப்பாடி தலையில ஏத்துவாங்க. அப்படி ஏத்தும் போது எடப்பாடிக்கு ஒரு பெரிய நெருக்கடி வரும். அந்த நெருக்கடி இவர்களால் தான் வரும் அப்படிங்கிறது எடப்பாடியின் கணக்கு. அப்போ இது இது எப்படின்னா, நான் போன இன்டர்வியூல சொன்ன மாதிரி பியூர் சுயநலம் தாங்க. நான் பொழைப்பு நடத்தணும், அதாவது இவர்களெல்லாம் தியாகிகள் மாதிரி காட்டிக்கிட்டாலும் கூட நான்கிறது நான் மட்டும் இல்லைங்க. இப்ப வந்து டிடிவி நம்பி பல பேர் இருப்பாங்க. டிடிவிக்கு தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், வழக்குகளில் இருந்து தப்பிக்க வேண்டும்ங்கிற அளவுலதான் அவருடைய இலக்கு இருக்கும். எல்லாருக்குமே இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்குமே அதே தான் இலக்கு. ஆனால் கூட இருப்பவர்களுக்கு நாளைக்கு ஒரு கவுன்சிலர் பதவி கிடைக்கும், நாளைக்கு ஒரு வேற சில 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 பதவிகள் கிடைக்கும்ங்கிற அந்த தேவைக்காகத்தான் வந்திருக்கிறார்கள். எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாங்கிற தேவைக்காகத்தான் வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த தேவையை எனக்கு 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 வயிறு என்பது ஒன்று இல்லைங்க. அதாவது இப்போ ஒவ்வொரு தலைவரும் தனித்தனியா இருக்காங்கல்ல, அவர்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்காகவும் சேர்ந்தான் வேலை செய்யறாங்க. இப்ப எனக்கு பங்கு தராவிட்டாலும் பரவாயில்லை, என் கூட இருக்கிறவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு பங்கு கொடுங்கள்ங்கிறது தான். நீங்க ஓபிஎஸ் ஆ இருந்தாலும் சரி, அல்லது டிடிவியாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னைக்கு போர்க்கொடி உயர்த்தி இருக்கிற Sengottaiyan ஆக இருந்தாலும் சரி.
செங்கோட்டை. ம்.
அப்போ இதுல நீங்க இணைக்கும் போதே அங்க வந்து பிரச்சனை என்ன ஆயிருதுன்னா, பலி கொடுக்கப்படுகிற இடத்துக்கு எடப்பாடி வந்து விடுவார். நாளைக்கு இதை காரணம் காட்டிய எடப்பாடி இவர்கள் தூக்கி வீசுவதற்கான வாய்ப்பு வந்துடும்.
ம்.
ஒருவேளை அப்படி நாசமா போனா கூட அது என் கையால என்னாலேயே நடந்துட்டு போட்டோம், ஆனா அதை யார் கையிலையும் கொடுக்க விரும்பலங்கிற அந்த இடத்துலையும் எடப்பாடி இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
ம், ம். இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுது எடப்பாடி மேல. எடப்பாடியை பொறுத்தளவுல கராரான முடிவு முடிவெடுப்பதில் தெளிவாக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, கட்சி என் வசம் இருக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கிறார். எனது இப்போதைய நோக்கம் ஆட்சி அல்ல கட்சிதாங்கிறது தெளிவா இருக்கிறார். அந்த விஷயத்தில் எடப்பாடி வெற்றி பெற்றதாக ஒரு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது உண்மைதான். என்ன அப்படின்னா, இந்த கட்சி யார் கையுள் இருக்கிறதோ அவர்களைத்தான் பாஜக மதிக்கும்.
இது வந்து ஒரு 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 டூலுங்க.
ம், ம்.
இது கையில இருக்கு, இந்த சுவிட்ச் கையில இருக்கிற தண்டியும் தான் உங்களுக்கு உயிர். இல்லாத பட்சத்துல உங்களை உங்களுக்கு சமாதி கட்டுவதற்கு பாஜக துளியும் தயங்காது. இன்னைக்கு பாஜகவுக்கு எந்த நிபந்தனையும் அற்று, எப்படி எடப்பாடியிடம் நிபந்தனையற்று சரணடைவதற்கு தயாரோ இந்த மூன்று பேரும், அதே மாதிரி எடப்பாடிகிட்ட எப்படி நிபந்தனையற்று இவர்கள் சரணடைவதற்கு தயார்னு அறிவித்தார்களோ அதே மாதிரியான நிபந்தனையற்ற சரணைத்தான் நீங்கள் பாஜக கிட்ட அடைஞ்சிருக்காங்க.
ம்.
நீ டிடிவி தினகரன் வந்து நாங்கள் மோடியை வந்து எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெப்ரசன்ட் பண்ணி தான் நாங்கள் இருந்தோமே தவிர, இந்த விஷயத்தில் இப்போது நாங்கள் அதிமுகவின் வலுவை கூட்டணும்னு நான் வெளியில வந்தேன்னு சொல்றாரு.
ம், ம்.
அப்படி இல்லையே, நீங்க இப்போதும் இந்த பாஜக கூட்டணி குறித்து எந்த எதிர்வினையும் கிடையாது.
ம்.
அப்போ பாஜகவிடம் முழுவதும் சரணடைவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பாஜக இவ்வளவு சரணடைகிற இந்த நா மூணு பேரையுமே மதிக்காம தன்னுக்கு டஃப் கொடுக்கிற, தன்னிடம் தனக்கு நம்பகத்தன்மையற்ற, எந்த நிமிஷமும் காலை வாரிடுவார்னு சொல்லி நம்பகத்தன்மையற்ற எடப்பாடியிடம் அடங்கி செல்கிறது. ஏன் அப்படின்னா இவர்களை எப்ப வேணாலும், இந்த அடிமைகளை எப்ப வேணாலும் தன் பக்கம் இழுத்து கொள்ளலாம்.
ம், ம், ம்.
ஆனால் நம்பிக்கையற்ற, ஆனால் அதிகாரம் கையில் இருக்கக்கூடிய இவரை விட முடியாது அப்படின்னு தான் நீங்க டீல் பேசுறாங்க. இன்னொரு விஷயத்தையும் கவனிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு அண்ணாமலை எல்லாம் வெளியில கிடந்து ஏன் சீரழிறாருன்னு பாருங்க. தனித்து நின்று விடுவோம், நம்ம வலுவை நாம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு ஒரு முரட்டு இதை பார்த்தாங்க. பாஜக செஞ்ச வேலை என்பது ஒரு முரட்டு வைத்தியம்தான். ஆனா பெர்சன்டேஜை வச்சு பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு ஒரு எம்பி சீட்டை கூட இவரால் ஜெயிக்க முடியல. ஆனால் இவர்கள் வெளியில நின்று உதிரிகளாலேயும் இவர்களுக்கு பெரிய லாபம் இல்லை. ஆனால் இருபத்தி மூன்று சதவீதம் அதிமுக தன்னுடைய கோர் வாக்குகளை வைத்திருக்கிறது. ஒத்த ஆளா எடப்பாடி பழனிசாமி அந்த கொங்கு பெல்ட்டை மட்டுமே வச்சு கூட சோபிக்க முடியும்னு ப்ரூவ் பண்றாப்ல நம்பரை காட்டி.
ம், ம்.
அப்ப இனிமேல் நம்ம தனிச்சு நிக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்போ வலு எடப்பாடியிடம் தான் இருக்கிறது அப்படிங்கிறத போன எலெக்ஷன் ப்ரூவ் பண்ணிடுச்சு. அது வெறும் சின்னம் கிடையாது, வெறும் வந்து ஒரு ரெண்டு இலை கொண்ட ஒரு படம் கிடையாது.
ஓகே. ம்.
அதற்கு பின்னாடி அந்த கட்சியின் மொத்த வலுவும் இருக்கிறது, அது எடப்பாடியின் தான் இருக்கிறது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. அப்ப இனிமேல் எடப்பாடி தான் நமக்கு வேணுமே தவிர இந்த உதிரிகள் நமக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
இப்போ ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஜி கே வாசன் அவருடைய தகப்பனாரினுடைய நினைவு நாள் அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடவே இல்லையே, அது எவ்வளவு ஒரு இழிவுபடுத்தல்.
ம்.
டிடிவி தினகரனை கூப்பிடல, ஓபிஎஸ்க்கு பெரிய அழைப்பு இல்லை. இப்ப இது எல்லாமும் தெரியாமல் நடப்பதல்ல, திட்டமிட்டு நடப்பது. இதன் மூலமாக இவர்களை எலிமினேட் பண்றாங்க. நீங்க டிடிவி சொல்றாரு என்ன அஹ், நயினார் நாகேந்திரன் தான் நீங்கள் கேட்க வேண்டும், ஏன் எங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறத. அப்படிங்கும்போது நயினார் நாகேந்திரன் அதுக்கு எந்த பதிலும் சொல்லலையே. நாங்கள் அவர்களை அழைக்கிறோம், அவர்கள் எங்களோட கூட்டணியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் எந்த பதிலும் சொல்லவில்லை. இதையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க. பாஜக அதிமுகவின் வலு என்பது எடப்பாடியிடம்தான் இருக்கிறது. அதுதான் எங்களுக்கு வேண்டுமே தவிர இந்த உதிரிகளின் வலு எங்களுக்கு தேவையில்லை, அதை நாங்க பின்னாடி பார்த்துக்கிடுவோம்னு ரொம்ப அசால்ட்டா ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
முக்கியமா ஓபிஎஸ் வந்து பயங்கரமா ஆதரவு வச்சிருக்காரு வந்து Sengottaiyan உக்கு. இப்ப முன்னால் ஒரு ஓபிஎஸ் இன்னொரு ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கு ஆதரவு வைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கப்படுகிறது. அதாவது இன்னொரு ஓபிஎஸ் தானா Sengottaiyan? ஏன்னா நீங்க எப்படி பாயிண்ட் ஆஃப் பார்த்தா கூட இதை சிதைக்கிறதும் பிஜேபி, இவங்க நாடகம் நடத்துறதும் பிஜேபி, குறிப்பாக எடப்பாடியை மிரட்டுவதும் பிஜேபி, எடப்பாடியை வைத்திருப்பதும் பிஜேபி, அதே சமயத்துல இந்த நான்கு பேரையும் வெளியில ஒன்னா சேர்க்க சொல்றதும் பிஜேபி. அப்ப எதற்கெடுத்தாலும் பிஜேபி பிஜேபி சொன்னா Sengottaiyan நாளைய ஓபிஎஸ்ஆ அல்லது ஏக்நாத் ஷிண்டேவான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
Sengottaiyan மட்டும் வந்து ஓபிஎஸ்னோ அல்லது நீங்க ஏக்நாத் ஷிண்டேனோ நீங்க யாரையும் கேட்டகரைஸ் பண்ண வேண்டாங்க.
ஓகே,
உயிர் அச்சம், அதாவது சர்வைவல், பிழைப்புக்கான அச்சத்தை பாஜக உருவாக்குகிறது.
இல்ல இதை ஏன் நான் கேட்கறேன்னா கட்சியை உடைக்க வாய்ப்பு இருக்குல்ல, கட்சியை உடைச்சு நாளைக்கு போச்சுன்னா.
ஒண்ணும் இல்லைங்க, அதுதான் சொல்றேன். நீங்க இப்போ சிபிஐ மறுபடியும் ஆஹ் அம்மையார் Sasikala மேல மீறு மீண்டும் ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க.
ஆமா
அதெல்லாம் எதேச்சா நடக்கிறது இல்லைங்க.
ஆமா
எந்த ஆயுதத்தின் எந்த ஒரு நகர்வும் எத்தனை நாள் இல்லாத ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏற்பட்ட கேஸ் அது.
ம் ம்
அதை இப்ப எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்தையும் பேக்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையான நேரம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வும் கிடையாது.
ம் ம்
ரெட்டை இலை யாரு கையில இருக்குது, அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத முற்றாக முழுதாக ஒரே நாள்ல அவர்கள் தீர்ப்பு எழுதுவது கிடையாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொருவரின் வலுவும் தேவைப்படும். அவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்கு அந்த காய்களை கவனமா வச்சிருக்காங்க. அப்ப இப்போ Sasikala மேல ஏவப்படுவது என்பது இது எல்லாருக்குமான ஒரு த்ரெட்டனிங். நீங்க சொல்றாங்க இல்லையா, இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இவர் ஓபிஎஸ், டிடிவி, இவர் Sengottaiyan எல்லாம் சேர்ந்து விஜய் பக்கம் போய் விடுவார்கள்.
ம் ம்
விஜய் பக்கம் போனா ஏற்கனவே சி ஓட்டர் சர்வே சொல்லுது ஒரு ப ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்குகளை விஜய் வாங்குவார் அப்படின்னு.
ம் ம்
இன்னொன்னு, இப்ப நடத்தின மதுரை மாநாட்டுக்கு பெரும்பகுதி வட மாநிலங்கள் மா வட மாவட்டங்களில் இருந்து, குறிப்பா இங்க தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை இங்க இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்தான் மொத்த படையும் அங்கே வந்து சேர்ந்திருக்கு.
அப்போ இப்ப நல்லா பாருங்க பாருங்க, ஒண்ணு டிடிவிக்கும் ஓபிஎஸ் Sasikala இவர்கள் எல்லாம் அனைவருக்குமே தென் மூலத்தில் அஹ், முக்குலத்தோர் வாக்குகள் இருக்கு. அது விஜய்க்கு இல்ல.
ம்.
அப்படி இருந்திருந்தா அவர் இந்த மாநாட்டுக்கு பெரும்பகுதி மதுரையில இருந்து ஆள் வந்திருப்பாங்க. அப்படி வரலையே. மதுரையில நட-, நடந்த இடம் தான் மதுரையை தவிர மதுரை மக்களை விட அதிகமாக பெரும் அளவில் லட்சக்கணக்கான வாகனங்கள் வடக்கிலிருந்து வந்திருக்கு.
ம், ம்.
அப்போ தன்னிடம் இல்லாத வலு இந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்குது.
ஓகே.
இந்த ரெண்டு பேரிடமும் இல்லாத ஒரு வலு வட மாவட்ட மக்களின் மனசை கவர்ந்தவராக விஜய் இருக்கிறாரு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நல்ல வலுவான கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வாய்ப்பு ஏற்பட்டு விடக் கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா இவங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. யாரு?
ம்.
எடப்பாடியும் பாஜகவும். அப்ப அந்த காயை தடுத்து நிறுத்துவது அதுக்கான ஒரு த்ரெட்டனிங்க தான் இப்போ நீங்க சிபிஐ மூலமா அவர்கள் செய்கிறார்கள்.
ம். ம்.
அப்படி ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நிமிஷமும் மரண வேதனையை ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ஓ.
ஒரு மிரட்டலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
என்ன செய்வதுன்னு தெரியாம தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. அப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் எல்லாமே, அதாவது ஒருவேளை கட்சி விட்டு வெளியேறினா கூட அல்லது கூட்டணி விட்டு வெளியேறினா கூட டிவிகே பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிற கட்டாயத்தையும் அப்படியான பயமுறுத்தலையும் பிஜேபி கொடுக்குன்னு சொல்றீங்க. அப்ப ஆக எல்லாவற்றிற்கும் காரணம் அடிப்படை திமுக கூட்டணியை தவிர இந்த பக்கம் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஒரு தலைக்கு மேல் தொங்குற கத்தியாக பிஜேபி இருக்குங்கிற ஒரு ஆணித்தரமான விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. அதை அப்படியே மக்கள் மருகே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் ஆரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மன்னி சார்.
நன்றி.